ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவானோட காயத்ரி மந்திரம், ராகு பகவானோட காயத்ரி மந்திரம் ரெண்டையும் தான் இப்போ நீங்க கேட்டீங்க. எதுக்காக இதை சொல்ல போறேன் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போக போறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. எதுக்காக இப்ப நம்ம ராகுவையும் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனராசிக்கு போறார். மீனத்துல ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில இருக்க போறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, அதே நேரத்துல பேர் அதிர்ஷ்டம், ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்து கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு அதுக்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களோட கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல ரொம்ப டாப்லயும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு ராகு அஞ்சாவது வீட்டுல இருந்தார், சனி அர்த்தாஷ்டம சனியா நாலாவது இடத்துல இருந்தார். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சியாகி அஞ்சாவது வீட்டுக்கு போக போறார். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கலிது அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அதே நேரத்துல அஞ்சுல ராகு இருந்து தொடர்ச்சியா பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தார். குறிப்பா பிள்ளைகள் வெளியில பிரச்சனை, பூர்வீக சொத்து வெளியில பிரச்சனை, சொத்தால பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இந்த நாலுல இருந்த சனி வந்து ஏகப்பட்ட தேக ஆரோக்கிய பிரச்சனை கொடுத்துருப்பாரு. உடம்பே சரியில்லை, நல்லா இருந்தவங்க கூட ஒரு தெம்பு இல்லாம போயிட்டாங்க. நல்லா ஆள் பாத்தீங்கன்னா திடகாத்திரமா இருப்பான், திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே எலும்புந்தோலுமா போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நல்லா கட்டுமஸ்தா உடம்பு வச்சிருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு குண்டாகி இருந்திருப்பீங்க. நல்ல ஒரு உடம்புல இருந்த சத்தே போயிடுச்சு, ஒரு மாடி ஏறி இறங்கணும்னா கூட மூச்சு வாங்குது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருந்திருக்கும். இப்ப இந்த அர்த்தாஷ்டம சனி கழிஞ்சு அஞ்சாம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே பதினெட்டு வரைக்கும் ராகுவோட சேர்ந்து சனி அஞ்சாவது வீட்டுல இருக்க போறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் அஞ்சாவது வீட்டுல சேருது அப்படின்னா இது ஒரு விபரீத ராஜயோகத்தையும் கொடுக்கும், அதே நேரத்துல தேவையற்ற பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்ப எது எதுல நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும், எதை எதை முயற்சி செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது. அதாவது அஞ்சாவது இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானங்கிற இடத்துக்கு சனி போய் உட்கார்றாரு. ஆனா ராகுவோட சேர்றார். இது வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து கர்ம வினையை கொடுக்கக்கூடியவர். ராகு வந்து முன்னோர்களோட கர்ம வினையும் சேர்த்து கொடுப்பாரு. அதுவும் அஞ்சாவது இடம் பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற இடத்துல. இப்ப நம்ம முன்னோர்களுடைய அந்த முக்கியமான பாவ புண்ணியங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரப்போகுது அப்படிங்கிறப்ப நம்ம எதுல முதல்ல கவனமா இருக்கணும்னா பூர்வீக சொத்துல கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு, பாட்டம் முப்பாட்டம் அப்பங்காலத்து சொத்து இருக்கு அப்படின்னா அதுல ஏதாவது வில்லங்க இருக்கா பார்த்துக்குங்க. இப்போ இடம் இருக்கு ஒன்று அப்படின்னா முறையா அளந்து நாலா பக்கமும் வேலி போட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறதா நல்லது. இல்லைன்னா பக்கத்து இடத்துக்காரன் எனக்கு இந்தாண்டா ரெடி இருக்குமா அந்தாண்டா ரெடி இருக்குமா, வசதி வாய்ப்பு உள்ளவங்க காம்பவுண்டு கூட போட்டுக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். இப்போ பெரும்பாலும் பரம்பரை தொழில் யாரும் செய்யறதில்லை. அப்போ இந்த இந்த தொழில் தாத்தா முப்பாட்டம் செஞ்ச தொழில் அப்படின்னு யாரும் செய்யறதில்லை. விவசாயம் மட்டும்தான் இப்போ பரம்பரை தொழிலாக இருக்கு. இருந்தாலும் சில பேர் யாராவது பரம்பரை தொழில், அப்பாவோட தொழிலை நான் பார்த்துட்டு இருக்கேன், அப்பா ஒரு கடை வச்சிருந்தாரு அதை இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்பா ஒரு ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த பரம்பரை தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் வச்சுக்க கூடாது. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி முதலீடு போடக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றுக்க கூடாது. இல்லைன்னா தேவையற்ற நட்டம் அப்படிங்கிறது வரும். அதுமாதிரி பூர்வீக சொத்துல நமக்கான பாக பிரிவினை அப்படிங்கிறது இந்த ஐம்பது நாள்ல கிடைக்காது. கிடைச்சாலும் கூட நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அப்போ பூர்வ சொத்து இருக்கு அப்படின்னா இந்த ஐம்பது நாள்ல பாக பிரிவினை அண்ணன் தம்பி உள்ள பங்காளிகளுக்குள்ள பாகம் பிரிச்சுக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேண்டாம், விட்டுருங்க. ஏன்னா நமக்கு அதால துரோகம் தான் இழைக்கப்படும், இல்லை அதால சண்டை சச்சரவு வரும் அண்ணன் தம்பி உள்ள. அதுக்கு எதுக்கு இன்னொரு பொறுத்தது பொருத்தம், இந்த ஐம்பது நாளை தள்ளிட்டு அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியத்துல சனி தனிச்சிருப்பார். அதாவது மே பதினெட்டுக்கு பிறகு ராகு கும்பத்துக்கு போன பிறகு சனி தனிச்சிருப்பார் இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு பொற்காலம் அப்படிங்கிறது. இந்த காலகட்டத்தை நாம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்கும்போது சனி பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு போய் சனி பகவானை வணங்கிட்டு நேரா குலதெய்வத்தை சரணடைஞ்சிருங்க. நேரா குலதெய்வ கோயிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலுக்கு எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மனசுல உங்களுக்கு ஒரு குறை இருக்கு, இல்லை மனசுல ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா எவ்வளவு மனக்குறை இருக்கோ எவ்வளவு வேண்டுதல் உங்களுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நம்ம விளக்கு ஏத்துறோம்னா விளக்குல எண்ணெயை குறைவா ஊற்றணும். நிறைய விளக்குல எண்ணெய் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா, அது செய்யக்கூடாது. அதாவது நம்ம மனக்குறையோட போறப்ப நம்ம மனக்குறையை கடவுளுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறை எண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு விளக்கு எடுத்தோம்னா பாதி எண்ணெய், ரொம்ப மனப்பிரச்சனையா காவாசி எண்ணெய் இவ்வளோதான் ஏற்றணும். ஒரு வேண்டுதல் நீங்க நிறைவேறிடுச்சு பார்த்தீங்களா, கடவுளுக்கு போய் நன்றி சொல்ல போறீங்க பார்த்தீங்களா, அப்பதான் நிற விளக்கு அப்படிங்கிறத தீபம் ஏற்றணும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. அப்ப இந்த ஐம்பது நாள்ல இருந்து நீங்க உங்களை பெரிய பாதிப்புலேருந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னா நேராக குலதெய்வ கோயிலுக்கு போய் குறை விளக்கு அப்படிங்கிறத போட்டுவாங்க. ரொம்ப முக்கியம். அது இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறதுல போட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு அப்படிங்கிறது தான். அது மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வத்துக்கு விளக்கு போடலாம். இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்கள் அதுக்கு போகலாம். அது மாதிரி உங்களோட இந்த பூர்வீக சொத்து தொடர்பான வழக்கு ஏதாவது இருக்கு, கோர்ட்டில் வந்து பங்காளிங்களோட ஒரு கேஸு கீஸ் இருக்கு அப்படின்னா கூப்பிட்டு சாட்சிக்காரங்காலில் உழுவுறதை விட சண்டைக்காரங்காலிலே உழுவுறது சரி அப்படின்னு சொல்லி பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா இந்த ஐம்பது நாள் இழுத்து அடிக்கணும், ஏதாவது பண்ணி வழக்கு இழுத்து அடிச்சு கிடிச்சு ஓட்டிக்கிட்டு கிடக்கணும். இல்லைன்னா தீர்ப்பு நமக்கு எதிராக வரக்கூடிய சாத்தியம் அப்படிங்கிறது இருக்கு. அதுமாரி சில பேருக்கு பூர்வீக அந்த பரம்பரை வியாதிகள் அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்பாவுக்கு சுகர் இருந்தது எனக்கு வந்துருச்சு, அம்மாவுக்கு பிபி இருந்தது எனக்கு வந்துருச்சு, குறிப்பாக சைனஸ் பிரச்சனை இருந்தது எங்கள் குடும்பத்தில், அலர்ஜி இருந்தது அது எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த விவகாரத்தில் சரியான பரிசோதனை அப்படிங்கிறத செஞ்சுக்கணும். அதுமாரி முன்னோர்களோட வாகனம் வீட்டில் இருக்கும். சில பேர் அப்பா வச்சிருந்த காரு, அப்பா வச்சிருந்த பைக்கு, அப்பா வச்சிருந்த சைக்கிள் அப்படிம்பாங்க. அதிலெல்லாம் பயணம் செய்யும் போது கவனமா இருக்கணும். முன்னோர்களோட வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது கவனமா இருக்கணும். முன்னோர்களோட வாகனங்களை இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்யக்கூடாது. முன்னோர்களோட வாகனம் களவு போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி முன்னோர்களோட சொத்து எதையும் நாம அழிக்கக்கூடாது. இப்போ பூர்வீக சொத்து இருக்குன்னா இந்த ஐம்பது நாள்ல அதை விற்கக்கூடாது. வித்தீங்கனாலும் அதால நமக்கு நட்டம் தான் வரும். அது மாதிரி பூர்வீகத்துல ஒரு கிணறு ஒன்று இருக்கு, தூக்க போறேன் அப்படின்னா செய்யக்கூடாது. ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அது மாதிரி பூர்வீகமாக காலங்காலமாக ஒரு மரம் ஒன்று இருக்குது, அதை வெட்ட போகிறேன், அதெல்லாம் செய்யக்கூடாது. இது மாதிரி பூர்வீகத்தை அழிக்கக்கூடிய வேலைகள் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சிங்க. இதை சரியாக செஞ்சிட்டிங்கனாலே பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் மே பதினெட்டுக்கு பிறகு தனித்து நின்று உங்களோட வாழ்க்கையில பல நல்ல பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நடத்தி காட்டுவார். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கடைபிடிங்க, பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அவசியம் அவசியம் அவசியம். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், குலதெய்வத்தை சரணடைங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் வெள்ள தெய்வத்தை சரணடைங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.